பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு காவல்துறையினுடைய ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி கொண்டிருக்கிறாங்க. உங்கள் ஊர், உங்கள் பகுதி, குடிமங்கலத்து பக்கத்தில் அவருடைய கிராமம். அவர் இன்னைக்கு தான் இப்போ தான் மின்மயானத்தில் 7 மணிக்கு அவருடைய பூத உடலை எரித்து கொண்டிருக்கின்றார். அதை யோசிச்சு பாருங்க ஐயா. இன்னைக்கு ஒரே நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். காவல்துறையை திட்டுறது நமக்கு ஒரு நிமிஷம் தான். காவல்துறைனா அப்படித்தாங்க, எல்லாரும் லஞ்சம் வாங்குவானுங்க, சிம்பிளாக நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் டீ கடையில். ஆனால் இந்த காவல்துறை அதிகாரி வயதானவர், 57 58 வயசு இருக்கக்கூடியவர், இரவு ரோந்து பணியில் இருக்கார். தோட்டத்தில் யாரோ 2 பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அது கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போகுது. அவங்க ஒயர்லெஸ்ல சொல்றாங்க, பக்கத்தில் யாருப்பா இருப்பீங்கன்னு கேட்பாங்க கண்ட்ரோல் ரூம்ல. ஐயா நான் தாங்க ஐயா பக்கத்தில் இருக்கிறேன், என்ன ரோந்து வண்டியில் இருக்கேன்னு, டூ வீலரில் இருக்கிறாரு. அண்ணே போய் தோட்டத்தில் என்னன்னு போய் பாருங்க அண்ணே அப்படிங்கிறாங்க. வண்டி எடுத்துட்டு தோட்டத்துக்குள்ளே வர்றாரு. இப்படிதான் நடக்கும். இதுதான் ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். 2 பேரும் சண்டை போடுறாங்க, ஏன்னு கேட்குறீங்க, அருவாள் வச்சிருக்கிறாங்க. பையன் அப்பா ஆல்ரெடி தலையை வெட்டி தலையில் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரி போய் கேட்கிறார், எதுக்கு வெட்டினீங்கன்னு. நேராக அந்த அருவாளை எடுத்து காவல்துறை அந்த நீங்க போட்டோவை பார்க்கணும், எவ்வளவு கொடூரமாக அவரை வெட்டி சாய்த்திருக்கின்றார்கள், எவ்வளவு கொடூரமாக.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.